அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாயில்லா ஜீவன்களுக்கு எப்போதுமே நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூடியே தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. மனிதர்கள் கண்ணுக்கு தெரியாத விஷயம் கூட இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு தெரியுமா? அப்படி நாய், பூனை, பசுமாடு, பறவைகள் அப்படின்னு வாயில்லா ஜீவன்களை வீட்டில் வளர்க்கக்கூடிய பழக்கம் நம்ம வீட்டில் பாரம்பரியமாகவே இருந்துட்டு வருது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நாம் இந்த வாயில்லா ஜீவன்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக பல்லிகள் நம்ம வீட்டில் ஒரு மிக பெரும் அங்கம் அப்படின்னே சொல்லலாங்க. பல்லிகள் இல்லாத வீடே இருக்காது. அப்படி இந்த பல்லிகள் போடக்கூடிய ஒவ்வொரு சத்தத்திற்கும் ஒவ்வொரு அசைவுக்கும் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் நம்மக்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த கூட இந்த பல்லிகள் மூலமாக நமக்கு உணர்த்துவாங்க. அது நமக்கு எச்சரிக்கை கொடுக்கும் அப்படின்னெல்லாம் நிறைய தகவல்கள் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் பல்லிகள் மகாலட்சுமியினுடைய அம்சமாகவே பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பிட்டு நம்ம வீடுகளில் இந்த இடத்துல இந்த பல்லி பார்த்தோம் அப்படின்னா என்ன விதமான பலன்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்படி குறிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் பல்லிகளை பார்க்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், அதே போல் பூஜை அறையில் இருந்து சத்தம் எழுப்பும்போது அதற்கு என்ன அர்த்தம், அதே போல் நுழைவாயில்ல பல்லியை பார்த்தா இப்படி நடக்கும், அதே போல் தரையில் பல்லியை பார்த்தா இந்த செயல்கள்லாம் நடக்கும், வால் இல்லாத பல்லியை பார்த்தா கண்டிப்பாக அன்னைக்கு இது நடக்கும், நம்ம மேலேயே பல்லி விழுகும்போது தலையில் விழுந்தா ஒரு இடம், கையில் விழுந்தா ஒரு இடம் அப்படின்னு ஒரு பலன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் பல்லிகள் வீட்டு பூஜை அறையில் இருந்தாலும் நமக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், எப்படியெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகளில் பல்லிகளை இந்த இடத்துல பார்த்துருக்கீங்க, குறிப்பாக பூஜை அறையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மகாலட்சுமி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தொழிலில் நிறைய பிரச்சனைகள் இருக்கா, தடங்கள் இருக்கா? தொழிலில் நான் இந்த விஷயம் மேற்கொண்டேன், ஆனால் அது சரிப்பட்டு வரல, நான் முதலீடு போட்டேன், அது எனக்கு நஷ்டத்தை கொடுக்குது அப்படின்லாம் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் இது சரிப்பட்டு வரலன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
நாம் இப்போது நம்ம வீடுகளில் பல்லிகளை பார்க்கறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கும் இந்த பல்லியை குலதெய்வத்தின் ரூபமாகவும் முன்னோர்களுடைய ரூபமாகவும் தாங்க பார்க்கிறோம். பல வீடுகளில் இன்றைக்கி பல்லி நடமாட்டம் இருக்கும். பல்லி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக ஒரு ஒரு பல்லியாவது வீட்டில் இருக்க வேண்டும். அப்போது தான் அந்த வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தப்படுது. அமானுஷ்யமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பல்லியினுடைய நடமாட்டமானது எப்போதும் ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில் பல்லி இருக்கிறது என்றால் அதை அப்படியே விட்டுருங்க. உணவுப் பொருட்களில் மட்டும் அது விழாமல் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி இருக்கக்கூடிய அந்த பல்லியை அடித்து கொன்று வெளியில் தூக்கி போடுறது, அது மாதிரி செய்கிறதெல்லாம் ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில், பூஜை அறையில், சுவாமி படத்துக்கு பின்னால் இந்த பல்லி இருக்கும். ஆனால் அது சத்தம் எழுப்பாது. இப்படி ஒரு வீட்டில் பல்லி இருந்து அது சத்தம் எழுப்பவில்லை என்றாலும் அது ஏதோ ஒரு அபசகுணத்தின் அறிகுறி தான் அப்படின்னு சொல்லலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து நம்ம வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பித்தா 5 வாரம் வெள்ளிக்கிழமை இதே போல் நம்ம செய்தோம் அப்படின்னா இது ஒரு பரிகாரமாக கூட தொடர்ந்து செய்துட்டு வரலாம். இப்படி செய்யும்போது வீட்டில் பல்லியினுடைய சத்தம் போட துவங்கிடும். ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னும் குலதெய்வத்தினுடைய ஆசி நமக்கு வீட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் சில நல்லது கெட்டதை சிந்திக்கும் போது, சில முடிவுகளை எடுக்கும் போது, தடுமாறும் போது பல்லி சத்தம் போடும். அப்போது நம்மை அறியாமல் நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இந்த வேலையை செய்தால் சரியாக வரும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கூட எடுப்போம். அப்படி பல்லியினுடைய சத்தம் நமக்கு மிக பெரும் நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டினுடைய நுழைவாயில்ல ஒரு பல்லியை கண்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்களின் ஆசியை நமக்கு கொடுக்கிறது, முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கிறது என்று அர்த்தப்படுதுங்க. நமது பித்ருக்கள் நம்மளுடைய வீட்டில் குடியேறி இருக்காங்க என்று அர்த்தப்படுது. அதே சமயம் நம்ம வீட்டில் நுழைவாயில்ல இருந்த இந்த பல்லி இறந்த பல்லியை பார்க்கிறோம் அப்படின்னா அது ஒரு கெட்ட சகுனத்தினுடைய அடையாளமாக கூட சொல்லலாங்க. இரவில் பல்லியை நம்ம பார்க்கும்போது அது சொல்லக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தம் போடுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நல்லது. ஆனால் ஒரு சில பல்லிகள் சத்தம் போடாமல், ஒரு சில வீடுகளில் பல்லிகள் சத்தம் போடாமல் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட ஒரு எதிர்மறையான ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பல தருணங்களில் கனவுகளில் பல்லியை நாம் பார்க்குறோம். ஆனால் கனவுல பார்க்கறது, அதாவது நாம் அந்த பல்லியை துரத்துறது போல் பார்க்குறது, அப்படியெல்லாம் அந்த பல்லி நம்மளை துரத்துறது போல் பார்க்குறது, இதெல்லாம் நாம் பார்த்தோம் அப்படின்னா முன் ஜென்மத்தில் இருந்து முயற்சி செய்த ஒரு விஷயத்தை விரைவிலேயே அடைய போகிறாங்க அப்படின்னு அர்த்தப்படுதாங்க.
ரெண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல் நம்ம கனவு கண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடையிலே சண்டை வரக்கூடியதாக அர்த்தப்படுது. ஒரு பல்லி தரையில் ஊர்ந்து செல்வது போல பார்த்தோம் அப்படின்னா நிலநடுக்கம் ஏற்பட போகிறது என்று அர்த்தப்படுது. பெரும்பாலும் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய இந்த பல்லியால் நமக்கு செல்வம் பெருகும் என்றே அர்த்தம். லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் குடியேறுகிறார் என்று அர்த்தம் என சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. உங்களுடைய வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதும் உங்களுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவு இருக்காது. எப்போதுமே உங்களுடைய வீட்டில் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் எனவும் சொல்லப்படுது. இதே போல் மேலும் பல்லிகள் பார்க்கும்போது என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கும்போது நாம் அதற்கு கெடுதல் விளைவிக்கிறது போல் அந்த பல்லிகளை கொல்வது இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. விரட்டி விடலாம், ஆனால் அடிப்பது இது போலெல்லாம் செய்யக்கூடாது. பெரும்பாலும் வீட்டு சுவற்றுகள் மூலை முடுக்கள் எல்லாம் காணப்படும். யாரையும் ஆனால் எந்த விதமான தொந்தரவும் செய்யாது. குறித்து ஜோதிடத்தில் அதிக அளவில் இந்த பல்லிகள் பற்றி சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் பல்லியை பார்க்கறது நல்ல சகுனம் அப்படின்னும் சிலர் கெட்ட சகுனம் அப்படின்னும் நம்புகிறாங்க. பல்லியை பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்னமும் இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்குது. சில மாநிலங்களில் புதிய வீட்டினுடைய வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை கூட பயன்படுத்தி பூஜை செய்வது உண்டு. பல்லி வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுதே இதுக்கு காரணம். இவ்வளவு ஏன் நம்மளுடைய தமிழகத்தில் பள்ளிக்கு அப்படின்னு தனியாக ஒரு கோவிலே இருக்கிறது கூட நம்ம வீடியோக்குள்ள சொல்லியிருக்கோம். மேலும் பூஜை அறையில் வரவேற்பு அறையிலெல்லாம் பள்ளியை பார்த்தா நம்ம நல்லது அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக பணவரவை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கூட நம்பப்படுது. தீபாவளி அன்னைக்கு பள்ளியை பார்த்தோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அது மட்டும் அல்லாமல் இதனால் மகத்தான மகிழ்ச்சியும் செல்வத்தையும் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் ஒரே இடத்துல 3 பள்ளிகளை நம்ம பார்க்கிறது மிகவும் அதிர்ஷ்டமான ஒன்று. இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் மிக விரைவிலேயே கிடைக்கும். நீங்கள் புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் அதே நேரம் உங்களுடைய கண்ணுக்கு பள்ளி தென்பட்டா அது மிகவும் நல்ல சகுனமாக கூட சொல்லப்படுதுங்க. இது மாதிரி நீங்களும் இப்போது புது வீட்டுக்கு போகிறீங்க அல்லது நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் யாராவது போய் இது மாதிரி பார்த்துருக்காங்க அப்படின்னா கூட மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பள்ளியை பார்க்கறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு சமம் அப்படின்னு பார்த்தோங்க. அதாவது இதுதான் ஐதீகமாகவும் சொல்லப்படுது. நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு எப்போதும் இருக்கும். அதோடு அன்னலட்சுமி தேவியும் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்றும் அர்த்தப்படுகிறதாகவும் சொல்றாங்க. சாஸ்திரத்திலையும் இதுதான் சொல்லப்படுது. சில கோவில்களில் மரத்தை சுற்றி பல பேர் நின்று எதையோ கை காட்டி கை காட்டி பார்க்குறத நம்ம பார்த்துருப்போங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவில் மரத்தில் கரு நிறத்தில் பல்லி இருக்குங்க. அந்த கரு நிறத்தில் பல்லி இருக்கிறது ஒரு ராஜ பல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்கே இங்கே வந்து சித்தர்கள் வந்து அந்த மரத்தில் காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பல்வேறு இடங்களில் கோவில்களில் விருட்ச மரங்களில் இந்த பல்லியை பார்க்கறது தேவர்களை பார்க்கறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கோவிலில் நீங்கள் கோவில் மரத்தில் பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான அர்த்தப்படுது. நீங்கள் பார்த்த அனுபவம் உண்டு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது என்ன சாதாரண பல்லி தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த பல்லிகளுக்கு அப்படின்னு இது போன்ற நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாகவே இந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையோடு ஒன்றி போன ஒரு விஷயம். இந்த பல்லிகள் இல்லாத இடமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் என்னதான் புதுசாக ஒரு வீடு வாங்கிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த பல்லிகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த பல்லிகளை சுற்றி இருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பல்லி பலன் பற்றிய முழுமையாக நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.